Hello friends, welcome to S.M tnpsc. Kattabomman based years தான் வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு காலின் ஜாக்சனுக்கும் கட்டபொம்மனுக்கும் ஃபர்ஸ்ட் ப்ராப்ளம் எதில் வருது அப்படின்னா, இந்த வரி நிலுவை 3300 பக்கோடா 1798 தான் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. 1798 ஆகஸ்ட் 18 வந்து ராமநாதபுரத்தில் வந்து என்னை வந்து பாரு அப்படின்னு ஜாக்சன் வந்து சொல்லியிருப்பார். ஆனால் இவரை வந்து மீட் பண்ணாமல் குற்றாலம், ஸ்ரீவில்லிபுத்தூர் அந்த மாதிரியான இடங்கள்ல அலைய விட்டுட்டு எப்போ மீட் பண்ணுவார் அப்படின்னா அடுத்த மாதம் அடுத்த டேட் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. செப்டம்பர் 19 தான் வந்து மீட் பண்ணுறாரு. செப்டம்பர் 19 மீட் பண்ணும்போது அங்கே நிறைய ப்ராப்ளம் ஆகிடுது. அதெல்லாம் நம்ம புக்கில் படிச்சிருப்போம். ஸோ அதை விசாரிக்கிறதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 3 நபர் கொண்ட குழுவை வந்து போடுவாங்க. ஸோ அந்த குழு முன்னாடி கட்டபொம்மன் எப்போ ஆஜராவார் அப்படின்னா 1798 December 15, August, September, December. So 3 பேர் கொண்ட குழு 3 மாதம் கழித்து போடுறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. டிசம்பர் 15 வந்து ஆஜராகிறாரு. ஸோ இது வந்து ஆஜராகி அவர் மேலே தப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்லி அவரை வந்து அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் கட்டபொம்மன் என்ன பண்ணிடுவார் அப்படின்னா தென்னிந்திய கூட்டமைப்பில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிருவார். அதில் வந்து சிவகிரி பாளையக்காரர் வந்து சேர மாட்டார். ஸோ அந்த ப்ராப்ளம்லாம் வந்து வரும். சிவகிரி பாளையக்காரர் வந்து ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு வந்து டைரெக்டாக வந்து வரி வசூல் கட்டிட்டு இருந்ததுனால ஸோ ஆங்கிலேயர்கள் இந்த ப்ராப்ளத்தில் வந்து இன்வால்வ் ஆயிடுவாங்க. அப்போ வெள்ளவசி பிரபு என்ன பண்ணுவார் அப்படின்னா திருச்சி, தஞ்சாவூர், மதுரை இங்கேருந்த படைகளெல்லாம் வந்து திருநெல்வேலி நோக்கி நகர்த்தி கட்டபொம்மனுக்கு எதிராக வந்து நிற்க வைப்பார். இது எப்போ நடந்திருக்கும் அப்படின்னா மே 1799 வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த ப்ராப்ளம் போயிட்டே இருக்கும்போது ப்ராப்ளம் ரொம்ப பெருசாகி செப்டம்பர் 11 வந்து சரணடைய வந்து சொல்லுவாங்க. யார்? பானர்மேன் குழு வந்து பார்த்தோம் அப்படின்னா கட்டபொம்மனுக்கு வந்து ஒரு நிபந்தனை வந்து கொடுப்பாங்க, நீங்கள் வந்து சரணடைஞ்சிருங்க அப்படின்ட்டு. ஆனால் அவர் வந்து கேட்க மாட்டார். ஸோ பானர்மேன் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவரோட முழு படையுமே வந்து பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையோட வாசலை வந்து நிற்க வைப்பார். அது எப்போ அப்படின்னா செப்டம்பர் 5 வந்து நிற்க வைப்பார். ஸோ செப்டம்பர் 13 வந்து நாகலாபுரத்தில் வந்து பார்த்து தூக்கில் போடுவாங்க. யார் அப்படின்னா சிவசுப்பிரமணியத்தை வந்து தூக்கில் போடுறாங்க. சிவசுப்பிரமணியம் யார் அப்படின்னா இந்த கட்டபொம்மனோட அமைச்சராக இருந்திருப்பார். இவர் இங்கே தப்பிக்கிறதுக்கு எல்லாருக்குமே அவர் தான் வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வந்திருப்பார். அக்டோபர் 16 வந்து பார்த்தோம் அப்படின்னா மேஜர் பானர்மேன் வந்து பார்த்தோம் அப்படின்னா விசாரணை நடத்தி கயத்தாறில் வந்து கட்டபொம்மனை தூக்கில் ஏற்றுவார். ஸோ இந்த இயர்ஸ் லைனாக ஆர்டராக வரும், பார்த்துக்கோங்க. Thank you.